Hi friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து நாங்கள் சங்கரன்கோவில் போனதை பற்றின ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
நீ நேராக பாருங்க. காலையில் 6 மணிக்கு தூங்கிட்டு 7 மணிக்கு எழுந்துச்சி கோலம் போடுறாங்க. எவ்வளோ உழைப்பாளியாக இருக்காங்க.
பொங்கல் அப்போ எடுத்தது தாங்க இந்த வீடியோ. பொங்கல் அன்னைக்கு வந்து நான் பெருசாக விளாக்லாம் எடுத்துக்கறல. நிறையா வந்து எங்கள் ஏரியாவில் பொங்கல் விழா நடந்தனால பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் காப்பிரைட் வரும் அப்படின்ட்டு எடுக்கலை. ஒரு சில இதுக விளையாட்டு போட்டிகள் கலந்ததுகளை எடுத்து வச்சுருந்தேன். அது சின்ன சின்ன கிளிப்பிங் தான் இருக்குது. நிறைய என் பிள்ளைங்க எடுத்து வச்சது ஃபுல்லும் டெலீட் ஆயிருச்சு. அது இருக்கதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். பொங்கல் அன்னைக்கு நான் சக்கரை பொங்கல் வச்சு அப்படி பெருசாலாம் சாமி கும்பிடல. எங்கள் இதில் வந்து குலதெய்வ கோயிலில் போய் தான் பொங்க வைப்பாங்க. வீட்டில் இப்படி சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டுக்குருவோம். அது எங்கள் வீட்டு பழக்கம்.
எங்கள் ஏரியாவில் பொங்கல் ஃபெஸ்டிவல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. விளையாட்டு போட்டி, பொங்கல் வைக்கிறது, டான்ஸு, கச்சேரி, கிராமிய நடன கலை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி பலது நடக்கும். அதில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து பாட்டிலில் தண்ணி நிரப்புற போட்டி இருக்குது பாருங்களேன், அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க.
லெமன் ஸ்பூன் ஓட்டப்பந்தயம், மியூசிக் சேர், அப்பானை உடைக்கிறது அப்படின்னு எல்லா விதமான விளையாட்டு போட்டியும் நடக்குங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல கொஞ்சம் தவறி அவுட் ஆகி வெளியே வந்துட்டாங்க. ஓகே, அவங்க கலந்துக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதோட வீடியோ கிளிப்பிங்லாம் நிறைய எடுத்து வச்சிருந்தேன். இப்போ நான் பொங்கல் விழாக்கு இவ்வளோ லேட்டாக போடுறேன். அந்த இதுகள்லாம் ஏதோ டெலீட் பண்ண போய் அதுவுமே டெலீட் ஆயிருச்சு. இப்போ இது வந்து நைட்டு இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். இது ஃபுல்லு சூப்பராக பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என் பிள்ளைக எல்லாருமே வந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பொதுவாக இந்த சமயம்லாம் நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிடுவோம். இந்த வருஷம்தான் இங்கே இருக்கிறோம். பையங்க வந்து செட்டாக ட்ரெஸ் எடுக்கிறது, ஏரியா பையங்க வந்து செட்டாக ட்ரெஸ் எடுக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, அந்த ஏஜுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுறது அவங்க தான் அணிவிச்சது. சொல்லப்போனால் பெரியவங்களை காட்டி சின்ன பையங்க தான் இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேஷனாக நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல் பையங்க நடத்துகிறாங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாகவும் நல்லா சூப்பராக நடத்தியிருந்தாங்க. இது வந்து வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை நாங்கள் எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சங்கரன்கோவில் போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு ஒரு 11 ரூபா உண்டியலில் போட்டுட்டு கிளம்புறதான் என்னோட பழக்கம். எதுக்காக திடீர்னு சங்கரன்கோயில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கள் வீட்டில் டிசம்பர் மாதம் வந்து ஒரு பாம்பு வந்துச்சு. அதாவது வாசலில் பாம்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட கொடுக்குறேன். என்னோட பர்த்டே celebration அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். அதில் தான் அந்த பாம்பு வந்ததை பற்றி போட்டிருந்தேன். அது வந்தோடனே நிறைய பேர் சொன்னாங்க, சங்கரன்கோயில் போயிட்டு வா நல்லா இருக்கும், அடுத்து கண்ணில் தட்டுப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி, நானும் வந்து போகணும் போகணும்னு நினச்சோம், தோது இல்லாமல் இருந்துச்சு. இந்த சமயம் போயிட்டு வந்துடுவோம், பிள்ளைகளுக்கும் லீவு ஹஸ்பண்டுக்கும் லீவு அப்படின்ற மாதிரி உடனே கிளம்பிட்டோம். பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டுருந்தாங்கல்ல, பிள்ளைகளும் எங்கடா கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கு இருந்தாங்க. அதனால் கிளம்பிட்டோம். காலையில் செங்கோட்டை ட்ரெயினுக்கு தான். ட்ரெயின் அப்படின்றப்ப ரேட்டும் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக போன மாதிரி இருக்கும். காலையில் ஒரு 6:30 மணி போல் அப்படின்றப்ப டிராஃபிக்கே இல்லாமல் இந்த ஏரியா எப்படி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். அதாவது மித்த நேரமெல்லாம் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறது பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
7 மணிக்கெல்லாம் வந்து ஜங்ஷன் வந்தாச்சு. மதுரை ரயில்வே ஜங்ஷனில் வந்து நிறைய கட்டட வேலை நடக்கிறனால இங்கிட்டு மாற்றி அங்கிட்டு மாற்றி இடம் இருக்க மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் என்னோடய ஹஸ்பண்ட் போய் வண்டி நிறுத்திட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்க கரெக்டாக எத்தனாவது பிளாட்ஃபாரம்னு கேட்டு வந்தாங்க. 3வது பிளாட்ஃபாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. உடனே வந்து அங்கே வரைக்கும் போய் இறங்கி போகிறதுக்கு இப்படி குறுக்க போயிடுவோம் அப்படின்ட்டு எல்லாரும் இறங்கிட்டாங்க. எனக்கு தான் இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமுமே ட்ரெயின் வராது வரலை அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் இறங்குனாங்க. நிறைய பேர் இறங்கியும் வந்தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் இறங்கி வர்றதுக்கு இது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருந்துச்சு. லேடிஸ்க்கு தான் கொஞ்சம் இறங்கி ஏறுறது கஷ்டமாக இருக்கும். ஜென்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு குதிச்சு இறங்கிடுறாங்க. ட்ரெயின் இப்போ மூவ் ஆகி உட்கார்றதுக்கு இடம் கிடச்சிருச்சுங்க. மூவ் ஆகி கொஞ்ச நேரம் தான் முழிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே தூங்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் தூங்கியிருப்பேன். திரும்பவும் அடுத்த ஜங்ஷன் வரையில ஆள் மாறி உட்காரையில முழிப்பு தட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. சிவகாசியை தாண்டினோடனே இடம் கொஞ்சம் கிடச்சிச்சு. ஒரு 10 நிமிஷம் படுத்திருப்பேன். அதுக்குள்ளே பொறுக்கலை, ஆளுக வந்துட்டு எந்திரிங்க இடம் வேணும் அப்படின்ற மாதிரி எழுப்பி விட்டுட்டாங்க. உட்காந்தே தான் வந்தேன். ஆனால் நல்லா தூக்க கலக்கத்திலேயே தான் உட்காந்து வந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து தென்காசிக்கெல்லாம் வந்து ட்ரெயினில் தான் லைனுக்கு போவாங்க. அப்போ சொல்லுவாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுப்பா இவ்வளோ நாள், நான் படுத்து தூங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போகிற நேரம் பாருங்க நல்லா டிராஃபிக், அதாவது நல்ல கூட்டமாக இருந்துச்சு. பொதுவாக லீவு நாள் அப்படின்னா நம்மளை மாதிரி எங்கிட்டாவது கிளம்பி ஊர் சுற்றுற கூட்டம் தான் இப்போல்லாம் அதிகமாக இருக்கும். எங்கடா போகிறது, லீவ் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறையா பேர் யோசிக்கிறோம். நாங்கள் வந்து சங்கரன்கோயிலுக்கு அப்படின்னோடனே கூட்டமே இருக்காது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இறங்குனதுல எங்கள் பெட்டியில் இருக்க முக்கால்வாசி பேர் சங்கரன்கோயிலுக்கு தான் இறங்கியிருப்பாங்க போலுக்கு. அவ்வளோ கூட்டமாக இறங்குனாங்க. ஜங்ஷனுமே நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. நிறைய ஆளுக இறங்கி போக வர நடக்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
ட்ரெயினை விட்டு இறங்கி ஸ்டேஷன் வந்தோடனே, ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தோடனே ஆட்டோக்கள் நிறையா இருக்குங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா மணிக்கு கோயில்கிட்ட கொண்டு போய் இறக்கி விட்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் சரி தனியாக ஆட்டோ பிடிக்கிற காட்டி இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டோம். பின்னாடியெல்லாம் உட்காந்து வந்தாங்க. இந்த மாதிரி கூட பேசாமல் உட்காந்துருக்கலாமோ, நம்ம முந்திக்கிட்டு உள்ளே ஏறிட்டோமோ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து டிரைவர் சீட்டுக்கு முன்னாடி உட்காந்துட்டாங்க, கூட சேர்ந்து உட்காந்துட்டாங்க. போய் ஆட்டோ விட்டு இறங்கினோடனே பிள்ளைக வந்து டீ காஃபி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு, வடை வேணும்னா வாங்கிக்கோங்க, பிஸ்கட் வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே ஆளுக்கு ஒரு பிஸ்கட்டை வாங்கி டீயில் தொட்டு சாப்பிட்டாங்க. கொஞ்சோண்டு நான் பூவை வாங்கி தலையில் வச்சுக்கிட்டேன். கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே பொதுவாக தலையில் பூ இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். கோயிலுக்குள்ளே செப்பல் கழட்டி போட்டுட்டு அங்கேயே ஒரு கடை இருந்துச்சு. அங்கே வந்து இதுக்கு தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாகதோஷம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னாங்க. நாகதோஷம் இல்லை, பாம்பு வந்தது அப்படின்னு சொன்னோன்னே அது பொதுவாக இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்கன்னு சொல்லி ஒரு சில பொருட்கள் கொடுத்தாங்க. அது மொத்தமே வந்து ஒரு 60 ரூபா தான். ரொம்ப காசு பெருசாகவும் கேட்கல. ஒரு நாக மோதிரம், அடுத்து வந்து உருவம் படித்த தகுடு, உப்பு மிளகு, இந்த மாதிரி தான் வந்து ஒரு 3 பாக்கெட்டு இதுகள்லாம் கொடுத்தாங்க. அது என்ன ஏதுன்னு காமிக்கிறேன். அதே போல் இதெல்லாம் வந்து எங்கெங்கே போடணும் அப்படின்றதையும் அவங்களே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து உங்களுக்கு கண் பார்வைக்கு நாகம் தட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக வாங்கி போடுவாங்க. இல்லை வந்து நான் பாம்பு வந்து கடிச்சிருந்தாலும் இதெல்லாம் சொல்லி வாங்கி போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ஒரு மோதிரம், இது வந்து வெள்ளி தகுடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதை சிவன் சன்னதியில் போடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த கை காலில் பாம்பு கடிச்சிருந்தா அந்த தான் நினச்சி வாங்கி போடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து அதுக்காக வரல இல்லை, மொத்தமாக எல்லா உறுப்பும் வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பேக்கெட்டை கொடுத்தாங்க. அதில் வந்து கை, கால், உருவம், கண், இந்த மாதிரி பல தகுடு இருந்துச்சு. அதுவும் சேர்த்து வாங்கிட்டோம். உப்பு மிளகு அவ்வளோதான். அங்கே இடையில வடை வந்து சுட சுட போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, பிள்ளைங்க அதையும் வாங்கி சாப்பிடணும்னு நின்றுட்டாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மெயினான ஒரு வீதி வழியாக வரல, அம்மா கோயிலுக்கு மெயின் வீதி வழியாக வரல, சைடு ஆட்டோ நிறுத்தின வழியாக தானே வந்தோம். இதுதான் மெயின் வீதி. அந்த நல்ல வெளிச்சமாக தெரியுதுல, அந்த பக்கம் இருந்தால் நேராக கோயிலுக்கு உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். நல்ல வெளிப்பிரகாரம் நல்லா பெருசாகவே நீளமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் முன்னாடி ஆயிடுச்சுங்க. கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட எங்கள் ஜஸ்ட் பிறக்கறதுக்கு முன்னாடி வந்தது. ஒரு அவன் பிறக்கறதுக்கு முன்னாடி அப்படின்றப்ப ஒரு குறைஞ்சது ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். எனக்கு அதனால கோயிலில் நிறையா அது மறந்துருச்சு, எந்தது எப்படி இருந்துச்சு அப்படின்ற. அந்த புத்து மண் மட்டும்தான் ஞாபகம் இருந்துச்சு. அந்த ஒரு மாதிரி பாம்பு போட்ட மாதிரி ஒரு கோபுரம் இருந்துச்சு, அது மட்டும்தான் ஞாபகம் இருந்துச்சு. மிச்சம் எல்லாம் மறந்துருச்சு.
இப்போ வந்து உப்பு மிளகு கொடுத்தாங்கல்ல, அதை வந்து எல்லா தலையும் சுற்றிட்டு, அதுவும் எங்கள் ஜஸ்ஸு தான் பார்த்தா அப்படின்றனால அவனை மெயினாக நல்லா சுற்றிட்டு கொண்டு போய் தெப்பத்தில் போடுவோம் அப்படின்னாங்க. தெப்பத்தை கேட்டதுக்கு தெப்பம்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு, இங்கே இருக்க தொட்டியில தான் போடணுன்ட்டாங்க. கோயிலுக்குள்ளே வந்து இது அலௌடு கிடையாது, கேமரா அலௌடு கிடையாது அப்படின்றனால ஆஃப் பண்ணிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோமதி அம்மாள் சந்நிதி வழியாக வெளியே வரும்போது தான் இந்த புத்து மண் இருக்குது. நல்லா நிறைய கொட்டி வச்சுருக்காங்க. அந்த மண் வந்து எல்லாரும் பை இதுகள்லாம் வச்சு அள்ளிட்டு போகிறாங்க. அதே போல் விபூதி மாதிரி கரைச்சி வச்சுருக்காங்க. அதை தொட்டு பூசிக்கிறாங்க. பாம்பு கடிச்சிருந்தா அந்த இடங்கள்ல எடுத்து தடவுறாங்க. இந்த மண்ணை கொண்டுட்டு போய் அவங்க வீட்டு முன்னாடி தூவி விட்டா பாம்பு வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. கோயிலும் நல்ல பெரிய கோயிலாக இருந்துச்சு. சங்கர நாராயணர் கோயில் அப்படின்றது சிவன் பொதுவாக மெயின் சன்னதி வந்து சிவனும் கோமதி அம்மாளும் இருக்காங்க. இன்னொரு முக்கியமான சன்னதி அப்படின்னா சங்கர நாராயணன்றது சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த ஒரு உருவமாக இருக்காங்க. அங்கேயும் நல்ல கூட்டமாக இருக்குது. வெளியே ஒரு யானை இருந்துச்சு. கோயில் நல்ல பெரிய கோயிலாக இருக்கு. அதுக்கு கூட்டமும் நிறையா இருந்துச்சு வெள்ளிக்கிழமை அப்படின்றனால. கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருப்போம் அப்படின்னு நினச்சோம். இப்போ உட்காந்து இருந்தோம், கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். யானைகளை போய் ஆசீர்வாதம் பண்ணுறது இதெல்லாம் இது பண்ணோம். யானை பக்கம் போய் ரொம்பலாம் வீடியோ எடுக்கலைங்க. ஏற்கனவே நிறைய நியூஸ் பார்க்குறோம், அதனால அதை போய் எடுக்கலை. இப்போ எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். வெளியே வரும்போது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இதை தாங்க வாங்கி போட்ட உருவங்கள், அதை தனியாக வச்சுருந்தாங்க, அதுதான் காட்டேன். நான் என்ன நினச்சேன், கோயிலில் அன்னதானம் போட்டாங்கன்னா சாப்பிட்டு போயிடுவோம் அப்படி, அன்னதானம் கிடைக்கிறதெல்லாம் புண்ணியம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அங்கே வந்து அன்னதானம் வந்து 1 மணிக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 1 மணிக்கு போட்டாங்க அப்படின்னா நம்ம அடிச்சு பிடிச்சி உள்ளே போய் உட்காரலாம் முடியாது. மொத ஆளாக ட்ரெயின் வந்து 1:30க்கு, அதனால கடையில் போய் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு அங்கனே இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், இங்கே எங்கே நல்ல ஹோட்டலாக இருக்குது அப்படின்னோம். குமார் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலை கை காமிச்சாங்க. கொஞ்சம் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு. நம்ம மதுரை அளவுக்கு சாப்பாடு இல்லை, ஆனால் ஓகே, சாப்பாடோட விலையும் ரொம்ப கூட இல்லை. ஒரு சாப்பாடு 100 ரூபா அப்படின்னாங்க. மொத ஆளாக ஹோட்டலில் நாங்கள் தான் போய் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லணும். சாப்பாடுக்கு பருப்பு குழம்பு அப்படின்னு ஊற்றுனாங்க, சூப்பராக இருந்துச்சு. 2 காய், ஊறுகாய், அப்பளம், பாயாசம், இவ்வளோதான் மொத்த சாப்பாடே 100 ரூபா அப்படின்னாங்க. ஓகே, ஆனால் சாப்பாடு ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு நடந்து ஜங்ஷன் போயிடுவோமா அப்படின்னோடனே, நீ நடந்துக்கிறலாம் மாட்டே, ஆட்டோ பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு வரையிலுமே ஒரு ஆளுக்கு 20 ரூபா மணிக்கு ஏறி எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் கூட ட்ரெயினில் இறங்குனவங்க, சங்கரன்கோயிலில் இறங்குனவங்க இங்கே பாதி தூரத்துக்கு மேலே நடந்து வந்துட்டாங்க. நாங்கள் சாப்பிட்ற டயத்தில் இவங்க நடந்திருப்பாங்க போலுக்கு. நாங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம் சங்கரன்கோயில்லையே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டு தான் ட்ரெயின் வந்துச்சு, வந்தோம்.
நிறைய அதெல்லாம் கிளிப்பிங் எடுத்து வச்சுருந்தேன், பார்த்தா டெலிட் ஆயிருச்சு. இது வந்து திருப்பரங்குன்றாங்க. திருப்பரங்குன்றத்திட்ட வரையிலேயே ட்ரெயின் வந்து ஸ்லோவாயிரும். இப்போ நாங்கள் போயிட்டு வந்தது, அங்கே செலவு பண்ணது எல்லாம் சேர்த்தோம்னா, சாப்பாடு செலவை சேர்க்காம செலவு பண்ணது அப்படின்னா மொத்தமே வந்து ஒரு 400 ரூவா தான் ஆச்சு. சாப்பாடே சேர்த்தோம்னா ஒரு 800 ரூவா ஆயிருக்கும் அப்படின்னு வைங்களேன். இவ்வளோ தான் செலவு. ட்ரெயினில் போனோம் அப்படின்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். கோயிலில் நல்ல கூட்டம், அதே கூட்டம் ட்ரெயின்லேயே இருந்துச்சு. ட்ரெயினில் பாருங்கள் எப்படி கூட்டம் கச்ச கச்ச கச்சன்னு போகிறாங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்டில் கேளுங்க. அதே போல் என்னோட சேனலில் டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங் உரிய.